நீங்கள் தினமும் உங்கள் மூளை வலிமையடையச் செய்கிறீர்களா? அல்லது தினமும் அது மெதுவாக பலவீனமாகிக் கொண்டிருக்கிறதா? உண்மையைச் சொல்ல வேண்டுமென்றால், நம்மில் 90% பேரின் மூளை நாம் அறியாமலேயே தினந்தோறும் மெதுவாக குன்றிக் கொண்டே இருக்கிறது. ஏன் தெரியுமா? நம்முடைய சில பழக்கங்கள் அதை அமைதியாக அழித்து விடுகின்றன. பலர் நினைப்பது, மூளை வலிமையானது என்றால் அது பிறப்பிலிருந்தே கிடைத்த வரம் என்று. ஆனால் விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது, யாருடைய மூளையையும் பயிற்சி மூலம் வலிமையாக்கலாம். அதற்கு 5 முக்கிய ரகசியங்கள் உள்ளன. இந்த ரகசியங்களை அறிந்து தினமும் 10 நிமிடம் செயல்படுத்தினால் நீங்கள் விரும்பும் எந்தத் துறையிலும் உச்சத்தை அடையலாம். ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். உங்கள் மூளை முழு திறனில் வேலை செய்தால் எத்தனை சிக்கல்களுக்கு தீர்வு காண முடியும்? எத்தனை புதிய திறமைகளை கற்றுக்கொள்ள முடியும்? எத்தனை கனவுகளை நிஜமாக்க முடியும்? இவை அனைத்தும் சாத்தியம். ஆனால் அதற்கான முதல் படி உங்கள் மூளை வலிமையடைய வேண்டும். இன்று நான் பகிரப் போகும் விஷயங்கள் அதை செய்யும் திறனை உங்களுக்கு தரும். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் இன்று நான் உங்களுக்கு மூளை வலிமையடைய உதவும் 5 ரகசியங்களுடன் இன்று முதலே செய்து பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பு பயிற்சியையும் தரப்போகிறேன். அதை 30 நாட்கள் பின்பற்றினால் உங்கள் சிந்தனை, நினைவாற்றல், முடிவெடுக்கும் திறன் அனைத்தும் அடுத்த நிலைக்கு உயர்ந்துவிடும். சரி, ஆரம்பிப்போம். வாழ்க்கையில் வெற்றி பெற பணம், புகழ், அதிகாரம் மட்டும் போதாது. நமக்கு தேவைப்படும் மிகப்பெரிய சக்தி நம் மூளை. ஆனால் பெரும்பாலோர் தங்கள் மூளை எவ்வளவு திறமையானது என்பதை அறியாமலேயே அதை பலப்படுத்தும் முயற்சியே செய்யவில்லை. இன்று உங்கள் மூளை வலிமையடையவும் உங்கள் சிந்தனைகள் தெளிவாகவும் ஆக என்ன செய்யலாம் என்பதை பார்க்கப் போகிறோம். மூளைதான் நம் வாழ்க்கை மற்றும் எதிர்காலத்தை இயக்கும் தலைமை அதிகாரி. சரியான முடிவுகளை எடுக்கவும், சவால்களை சமாளிக்கவும், கனவுகளை நிஜமாக்கவும் வலிமையான மூளை அவசியம். உடல் வலிமை இருந்தாலும் மூளை பலமாக இல்லையெனில் வெற்றி சாத்தியமில்லை. ஒரு போர் வீரன் ஆயுதமின்றி போர்க்களத்தில் சென்றால் என்ன ஆகும்? அதேபோல பயிற்சி பெறாத மூளை வாழ்க்கை போரில் எளிதில் தோற்றுவிடும். மூளை பலவீனப்படுத்தும் பழக்கங்கள்: அளவுக்கு மீறிய சோம்பல், உடலையும் மூளையையும் வேலை செய்ய விடாமல் இருப்பது. எதிர்மறை சிந்தனை, நான் முடியாது, என்னால் வெற்றி பெற முடியாது போன்ற எண்ணங்களை மனதில் வைத்திருப்பது. தொலைபேசி மற்றும் சமூக ஊடகங்களில் அதிக நேரம் கழித்தல், கவனம் சிதறி மூளை ஆழமாக சிந்திக்க முடியாமல் போகும். புதியதை கற்றுக்கொள்ளாமல் இருப்பது, தினமும் ஒரே மாதிரி பழக்கத்தில் சிக்கி மூளையின் வளர்ச்சியை நிறுத்துவது.
மூளை பலப்படுத்தும் 5 ரகசியங்கள். 1. தினமும் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள். ஒரு புதிய சொல், ஒரு புதிய தகவல் அல்லது ஒரு புதிய திறனை தினமும் கற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் மூளையில் புதிய நரம்பு இணைப்புகளை உருவாக்கி அதை கூர்மையாக்கும். இரண்டாம், தினசரி புத்தக வாசிப்பு பழக்கம். நாளொன்றுக்கு குறைந்தது 10 முதல் 20 நிமிடம் புத்தகம் படியுங்கள். புத்தகம் படிப்பது மூளைக்கான ஒரு உடற்பயிற்சி மையம் போல சிந்தனை, மொழி, அறிவு அனைத்தையும் மேம்படுத்தும். மூன்றாவது, உடலை இயக்குங்கள். உடற்பயிற்சி செய்வதால் மூளைக்கு அதிக இரத்த ஓட்டம் கிடைக்கும். ஆரோக்கியமான உடல் ஆரோக்கியமான மூளைக்கான அடித்தளம். நான்காவது, நேர்மறை சிந்தனை வளர்த்துக் கொள்ளுங்கள். நான் முடியாது என்ற எண்ணங்களை விட்டு நான் முடியும் என்ற மனநிலையை மூளையில் விதையுங்கள். எதிர்மறை வார்த்தைகளை உள்ளத்தில் வைத்துக் கொள்ளாதீர்கள். ஐந்தாவது, புதிய சவால்களை எதிர்கொள்ளுங்கள். சிரமமான வேலைகளை தவிர்க்காமல் துணிச்சலுடன் செய்து பாருங்கள். இது உங்கள் மூளையை எப்போதும் செயல்பாட்டுடன் விழிப்புடன் வைத்திருக்கும். வாழ்க்கையில் பெரிய வெற்றி பெற்றவர்களுக்கு ஒரு பொதுவான ரகசியம் உண்டு. அவர்கள் மூளை எப்போதும் நேர்மறையாக, தெளிவான கவனத்துடனும் தொடர்ந்து கற்றுக்கொள்ளும் மனப்பாங்குடனும் இருந்தது. சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அவர்களின் மூளை சரியான தீர்வை தேடி அதை நடைமுறைப்படுத்தும் திறனை கொண்டிருந்தது. அதனால்தான் மூளை வலிமை என்பது வெற்றியின் அடித்தளமாகும். நண்பர்களே, உங்கள் மூளை ஒரு புதையல். அதை செம்மைப்படுத்தி, மேம்படுத்தி, சரியான பாதையில் பயன்படுத்துவது உங்கள் கையில்தான் உள்ளது. இன்று நான் பகிர்ந்த 5 ரகசியங்களில் குறைந்தபட்சம் ஒன்றையாவது உடனே தொடங்குங்கள். நினைவில் கொள்ளுங்கள், மூளை வலிமையடையும் போது உங்கள் வாழ்க்கை உயரும். வாழ்க்கை உயரும் போது நீங்கள் அடைய முடியாத உச்சம் எதுவும் இல்லை.